ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்று எழுது. இந்த இரண்டாம் மரணம் என்றால் என்ன? இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்றால் என்ன? சபைக்கு ஆண்டவர் கொடுக்கும்போது ஒரு வாக்குத்தத்த செய்தியாக இதை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்னா, ரெண்டாம் மரணத்தினால் நீ சேதம் அடைவதில்லை. இந்த ரெண்டாம் மரணம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது பதினாலாவது வசனத்துல, அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன, இது இரண்டாம் மரணம் அப்படின்னு இருக்கு. இந்த இரண்டாம் மரணம் அப்படிங்கிறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்கினி கடலிலே தள்ளப்பட்டது, அது இரண்டாம் மரணம். இரண்டாம் மரணம் என்பது நரகத்தை குறிக்கிறது, நியாய தீர்ப்பு, நரகத்துக்கான நியாய தீர்ப்பை குறிக்கிறது. இங்கே வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. யாரு? சபையில் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. முதலாவதாக இந்த நரகத்தை குறித்த சில விளக்கங்களை நான் கொடுத்து விட்டு அதற்கு பிறகு நான் இந்த வசனத்துக்குள்ளே போக விரும்புகிறேன். நரகம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரேக்க வார்த்தையில கெஹனா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலு நிறைய பதங்கள் இருக்குது. இதை பத்தி யூடியூப்ல நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த நரகம் என்கிறதான பதம், கெஹனாங்கிற வேர்ட் எதுக்கு யூஸ் பண்ணப்படுகிறதுனா, முடிவு நியாய தீர்ப்பு, அதாவது வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு வருகிறது தான் இந்த நரகம். அதற்கு முன்பதாக மரிக்கக்கூடிய பரிசுத்தவான்கள் எல்லாமே பாதாளம் அப்படிங்கிற இடத்துல தான் இருப்பாங்க. அந்த பாதாளத்துக்குள்ள தான் அவங்க எல்லாம் தங்கி இருப்பாங்க. ஆபிரகாம் லாசரு சம்பவத்தில் நீங்க வாசிச்சீங்கன்னா கூட, அந்த ஐஸ்வர்யவான் அந்த லாசரு ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யவான் ஆபிரகாம் மடியிலே மேல் பாதாளத்தில் இருப்பார், தாழ்ந்த பாதாளத்துல அந்த ஐஸ்வர்யவான் இருப்பார். பிறகு இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பிறகு அவர் உயிர்த்தெழுவதற்கு முன்பதாக இந்த மேல் பாதாளத்தில் இருந்ததான பரிசுத்தவான்கள், இவங்களாம் யாருன்னா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், இவங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் எங்கே போறாரு அப்படின்னா பரதீசு அப்படிங்கிற இடத்துக்கு போறாரு. ஆங்கிலத்துல பாரடைஸ் என்று சொல்வார்கள். ஸோ இந்த பாரடைஸ் தான் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு மரிக்கிற பரிசுத்தவான்கள் இருக்கிற இடம். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக மரித்த பரிசுத்தவான்களையும் கர்த்தர் அங்கே கொண்டு போய்விட்டார். இந்த தாழ்ந்த பாதாளம் என்பதுதான் இப்பொழுது பாதாளம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாதாளத்திலே துன்மார்க்கர்கள் இருப்பார்கள். அதாவது இயேசுவை அறிந்தும் துன்மார்க்கமாய் வாழ்ந்தவர்கள், இயேசுவை அறியாதவர்கள் அத்தனை பேரும் அங்கே தான் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பாதாளம் இதுவரைக்கும் மரிக்கிறவர்கள் எல்லாம் அந்த பாதாளத்தில் தான் இருப்பார்கள். இதான் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். எதுக்கு சொல்றேன்னா, இந்த நரகம் என்பது இன்னும் இருக்கு, ஆனா யாரும் அங்கே போகல. எக்ஸிஸ்டிங் இருக்கு, ஆனா நம்ம அங்க போகல. அது வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்புக்கு பிறகுதான் திறக்கப்படுகிறது. இந்த நரகத்துக்குள்ள நேரடியா போகக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, பத்தொன்பதாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது வசனத்துல, அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது, மிருகத்துக்கு முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களையும் மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசியும் கூட பிடிக்கப்பட்டான். இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடு தள்ளப்பட்டார்கள். இதுதான் நரகத்துக்கு போகிற ஃபர்ஸ்ட் ஆளு.
யாரு? அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நரகத்துக்கு யாரும் போனதாக வேதம் சொல்லவில்லை. நரகத்துக்கு நீங்க போவீங்க போவீங்கன்னு சொல்வார். ஆனால் நரகத்துக்கு போனார்கள் என்று அங்கே யாருமே இல்லை. நரகத்துக்கு முதல் முதல்ல போக போறது யாருன்னா அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசியும். அதற்கு பிறகு யார் போக போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நியாய தீர்ப்புக்கு பிறகு அவன் அவன் கிரிக்கத்தக்கதான பலன் அவரோடு கூட வருகிறது. அப்ப இந்த நரகம் என்பது இப்பொழுது இருக்கிறதா? இருக்கு, ஆனா யாரும் போல. அதான் உண்மை. இன்னைக்கு நிறைய பேர் இந்த நரகத்துக்கும் பாதாளத்துக்கும் வித்தியாசம் தெரியாம தான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் இந்த நரகத்துல போய் சிலர்லாம் தரிசனம் வேற பார்க்கறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, நரகத்துக்கு நான் போனேன், நரகத்துல அவங்கள பார்த்தேன், ரூம் ரூமா இருந்துச்சு, ஒரு ரூம்ல வந்துட்டு யூதாஸ் இருந்தாரு. அது அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல். அதான் கடல்ல எப்படி ரூம் இருக்கும்? அது கடல். பாதாளத்துல தான் அந்த ஐஸ்வர்யவான் பேசுறான். யாரை பார்த்து பேசுறான்? ஆபிரகாம் பார்த்து பேசுறான். அப்படின்னா ஒருவேளை இவங்க தரிசனத்தில் போனது கூட எங்கேயா இருக்கும்னா அந்த பாதாளத்துக்கு போனதா தான் இருக்குமே ஒழிய நரகத்துக்கு போக முடியாது. ஏன்னா நரகம் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல்னு இருக்கு. இப்ப நீங்க நார்மல் கடல் பார்த்துருக்குறோம். இந்த கடலுக்குள்ள ஒரு ஆளை நீங்க தத்தளிக்கிற ஆளு கத்திக்கிட்டு இருக்கிறோம், ஐயோ அம்மான்னு கத்துறான். அவங்ககிட்ட போய் நீங்க எப்படி பேசிக்கிட்டு இருப்பீங்க? அங்க இருக்கிறவன் என்ன சொல்றானாமா, இவங்க நரகத்துக்கு போய் பேட்டியெல்லாம் எடுத்துட்டு வராங்க. பேட்டி எடுத்துட்டு வரும்போது அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களாமா, நாங்க இங்க இப்படி வாதிக்கப்படுறோம், அங்க வாதிக்கப்படுறோம், இந்த சூழ்நிலையால இங்க வந்தோம். அவங்க சாட்சி கொடுக்குறாங்க அந்த இடத்துல. ஏன்னா அந்த மாதிரி தான் இன்னைக்கு தரிசனங்கள் பார்க்கப்படுது. இந்த கடைசி காலத்துல மனுஷர்கள் தங்கள் ஆவியின் ஏவுதலை தரிசனமாய் உங்களுக்கு சொல்லுகிறார். வேத வசன அறிவில்லாததுனால சபையும் இன்னைக்கு என்ன செய்யுதுன்னா அப்படிப்பட்ட தரிசனங்களை ஏற்றுக்கொள்கிறது. சபை இப்படிப்பட்ட தரிசனங்கள் வரும்போது வேத வாக்கியங்களோடு கூட ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆராய்ந்து பார்த்து அந்த தரிசனம் சரியானதாக இருந்தால் நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், தவறானதாக இருந்தால் உதறி தள்ளுங்கள். ஏன்னா பவுல் சபைக்கு எழுதும்போது தெசலோனிக்கேயர்கள் சொல்லும் போது தெளிவா சொல்றாரு, தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு கடைசி காலத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, வாய்க்கு வந்ததெல்லாம் தீர்க்க தரிசனம். சொப்பனத்திலையும் தரிசனத்துக்கும் வித்தியாசம் தெரியறதில்லை. தாங்கள் நினைக்கிறதெல்லாம் தரிசனம், தாங்கள் யோசிக்கிறதெல்லாம் சொப்பனம். இன்னைக்கு அப்படித்தான் உங்களையும் விதவிதமா சொல்லி பயமுறுத்துறாங்க. நீங்களும் அதை கேட்டு உடனடியாக பயப்படுறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த வேத புத்தகம் கொடுக்கப்பட்டது பயமுறுத்துவதற்கு அல்ல. இந்த வேத புத்தகம் கொடுக்கப்பட்டது பயத்தை நீக்குவதற்கு. இயேசு கிறிஸ்துவானவர் வந்தது உங்களை நரகத்தில் தள்ளுவதற்கு அல்ல. இயேசு கிறிஸ்துவானவர் வந்தது நரகத்திலிருந்து உங்களை மீட்பதற்கு. இந்த எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இந்த யோவான் இருபத்தி ரெண்டு அதிகாரத்துல பல இடங்களுக்கு போகிறார். ஆவிக்குள் என்னை வனாந்தரத்துக்கு கொண்டு போனார், பரலோகம் திறந்திருக்கிறதை கண்டேன், சிங்காசனத்துல முன்பாக உட்கார்ந்திருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு இடமா அவர் போறாரு, நிறைய இடத்துக்கு போறாரு, நிறைய காரியங்களை அவர் பார்க்கிறாரு. ஆனா ஒரு இடத்துல கூட யோவான் நரகத்துக்கு போனேன்னு சொல்லவே இல்லை. நான் நரகத்துல போய் அவங்கள பார்த்தேன் இவங்கள பார்த்தேன் இல்லவே இல்லை. இன்னைக்கு நரகத்துக்கு வேற போறாங்க ஊழியக்காரங்க.
நாம நரகத்துக்கு போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் இயேசு வந்தாரு. இவங்க நீங்க நரகத்துக்கு போய் அந்த நரகத்துல எப்படி இருக்கு, அதுலயும் ஒரு சிலர் சொல்லக்கூடிய உபதேசங்கள்லாம் அபத்தமாய் இருக்கிறது. அதை வந்து ஜனங்களுக்கு ஒரு பயமுறுத்துதல் மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, நரகத்துக்கு போனேன், அங்க ஒருத்தருடைய காதை பாம்பு குத்திக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டா கம்மல் போட்டவங்கள பாம்பு அங்க குத்துது. ஒரு சிலரை மூக்கு குத்திக்கிட்டு இருந்துச்சு, ஏன்னா அவங்களாம் மூக்குத்தி போட்டிருந்தவங்க. இது என்ன கான்செப்ட்னே தெரியல. இது என்ன கான்செப்ட்? இன்னைக்கு நரகத்தினுடைய காரியமும் நரகத்தினுடைய சுபாவத்தையும் உண்மையாய் தெரிந்து கொள்ளாத ஜனங்கள். வேதம் இங்க சொல்லுகிறது, நரகத்துல உங்க சரீரம் இருக்க போதா இல்ல நரகத்துல உங்க ஆத்துமா இருக்க போதா? அதை அவங்க இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லை பாருங்களேன். இன்னும் மூக்கு மொழியோட நம்ம போய் அங்க முழுசா உட்கார்ந்துருக்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. இந்த சரீரம் மண்ணோடு போயிட போகுது, உங்க ஆத்துமா தான் நரகத்துக்கு போக போகுது. அங்க எப்படி மூக்க கொத்தும் வாயை கொத்தும், புதுசா இருக்கு. இன்னைக்கு இந்த மாதிரி உபதேசங்கள், ஏற்கனவே பரலோகத்தை பத்தின உபதேசங்கள் அநியாயமா போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த நரகத்தை பத்தின உபதேசம் இன்னும் விட அதிகமா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் சொல்லி உங்களை பயமுறுத்தி தேவனிடத்துல நிலைப்பெருக்க வேண்டும். பயமுறுத்தி நிற்கவே வைக்க வேண்டாம். நாங்கள் கூட கடைசி காலத்தை பத்தி சொல்லுகிறோம், வருகையை பத்தி சொல்றோம், இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றோம். அதுக்கு காரணம் என்ன? இதை பயமுறுத்தி இப்பதெல்லாம் வருதுங்கிறத சொல்லி உங்களை பயமுறுத்தி ஆண்டவர்கிட்ட இழுக்கிறதா? பயமுறுத்தி உங்களை தேவன் தன்னிடத்துல திருப்ப வேண்டும் என்று விரும்பி இருந்தால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரணம் அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் மோசே காலத்துல மலை மேல வந்ததை பார்த்த ஜனங்க நடுங்கிட்டாங்களாம். ஏன்னா அவருடைய அந்த நிக்கிற அந்த தோரணை எப்படி இருக்குன்னா அவ்வளோ ஜைஜாண்டிக்கா இருக்கு, மலை பத்தி எரியிற மாதிரி இருக்கு, அக்கினி இருக்கு. அதை கண்ட ஜனங்கள் பயந்துட்டு மோசேட்ட சொல்றாங்க, தேவன் பேச வேண்டாம், நீங்கள் பேசட்டும். அப்படிப்பட்டதான ஒரு தேவன் பயமூர்த்தி தான் உங்களையும் என்னையும் அவர் பக்கம் திரும்பணும்னு நினைச்சிருந்தார்னா ரொம்ப ஈஸியா திருப்பி இருப்பாரு. தேவன் விரும்புகிறது என்ன தெரியுமா? நீ பயமுறுத்தி அல்ல, என்னை நேசித்து என் பக்கம் திரும்பணும். இன்னைக்கு நடக்கிற சம்பவங்களை பார்த்து ஆயத்தப்பட்டு, ஆண்டவரே நான் இந்த நரகத்துக்கு தப்பிச்சு நான் இடத்துல வந்து பரலோகத்துல வந்து சந்தோஷமா இருக்கணும்னு தேவனிடத்துல அன்பா வரணும்.